குருவடி திருவடிகளே சரணம். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். முப்பெருந்தேவியருக்கும் மூவேந்தர்களின் திருப்பாதங்களை வணங்கி, கன்னிமூலை அமர்ந்திருக்கும் கஜநாதனையும் வணங்கி, நித்தம் நித்தம் முதலாசியை வணங்கி, அனைவருக்கும் அந்நாள் இனிதே அமைய ஆசி வழங்கும் அவ்வை பிராட்டியின் திருப்பாதங்களை வணங்கி, விஸ்வாமித்திர மகரிஷியாம் சினங்கொண்டு எழுந்தாலும் நம் சிரங்களை சீர்திருத்தி நம் சபையின் பெருமைகளையும் சபையின் அனைத்து வளங்களையும் பிற்காலத்தில் என்ன நடக்கும், சீடர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு ஆழ்மனதில் படியும்படி அனைவருக்கும் எடுத்துரைக்கும் விஸ்வாமித்திர மகரிஷியின் திருப்பாதங்களை வணங்கி, நம் சபையை காத்து நிற்கும் மகாவீரரின் திருப்பாதங்களை வணங்கி, குருமலையாம் திருமலையிலிருந்து வந்து இங்கு தவம் இருக்கும் தங்க தபசி தம்பிரானின் திருப்பாதங்களை வணங்கி, இயல்பு கொடிமரத்தில் அமர்ந்து வரும் சீடர்களை இல்லமிதிலிருந்து இங்கு வரும் வரை காத்து நிற்கும் நம் ஈசனின் வாகனமாம் இந்தியம் பெருமானின் திருப்பாதங்களை வணங்கி, தம் சீரிய பார்வையால் தம் சீடர்களை பிரபஞ்சம் முழுவதும் சீர்நோக்கி பார்த்து நிற்கும் கருட பகவானின் திருப்பாதங்களையும் வணங்கி, பாலதிருபுர சுந்தரியாம் நம் குருவின் மடியில் அமர்ந்து தவழ்ந்து விளையாடும் பாலதிருபுர சுந்தரியின் திருப்பாதங்களையும் வணங்கி, இங்கு அமர்ந்திருக்கும் கோடானு கோடி சித்தர்கள், கோடானு கோடி ரிஷிமகான்கள், தேவகணங்கள், சித்தகணங்கள், நம் ஏற்கனவே காத்து நிற்கும் பாம்பாட்டி சித்தரின் திருப்பாதங்களையும் வணங்கி, ஐயனே, அடியேனுக்கு ஒரு காட்சி தவத்தில் அடிக்கடி மிக பெரும் கோபுரம், அந்த கோபுரத்தின் முன்னே அதாவது குதிரை சாதாரணமாக போகிற மாதிரி தெரியல, அப்படியே பறந்து போகிற மாதிரி அடிக்கடி அந்த காட்சி தெரியுது. அதே மாதிரி நம்ம அந்த தவத்தில் இருக்கும்போது வண்ண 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 அந்த சுற்றி சுற்றி வட்ட வட்டமாக தெரிஞ்சு கடைசியில் ஒன்றுமில்லா வெண்மை நிறம் வருது. அதுக்குள்ளே டொபக்குன்னு கீழே உள்ளே விழுந்துடுற மாதிரி எனக்கு அந்த காட்சி அடிக்கடி வருது. அந்த கோபுரம் குதிரை காட்சி இன்னொரு சீடரின் துணைவியாருக்கும் வந்தது. அவங்க அன்னைக்கே கேட்டு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதேமாரி இன்றைய காட்சியில் வந்து அது என்னால் சொல்லக்கூட முடியல. அந்த வேல் கண்ணு கெட்டாத தூரம் முழுவதும் வேல். அந்த வேலும் வேல், அந்த வேல் வடிவத்திலேயே அத்தனை வேலும் அந்த வேல் வடிவத்திலேயே அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம அங்கே சபையிலேருந்து சிவகூரைக்கு வந்து அந்த வேலை எடுத்துகிட்டு வரும்போது என் குரு வந்து அந்த வேலை எடுத்து நின்னாங்க. நான் தற்சயமாக அப்படி ஏதோ எடுத்துகிட்டு இப்படி திரும்பி பார்த்தேன். அந்நேரம் குருவோட கண்கள் அவ்வளோ ஒரு பிரகாசம், அவரோட முகம் வந்து அவ்வளோ ஒரு பிரகாசம். அந்த வேல் வந்து அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த குருவோட கையில் அந்த வேல் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. அது பார்த்து தான் நான் ஒரு மாதிரி
சிலிர்த்தது.
அந்நேரம் எனக்கு அது படபடன்னு வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு காட்சி இன்னைக்கு. இன்னைக்கு சஷ்டி திருவிழாவை வந்து திருச்செந்திலகம் அமைத்து திருமுருகன் அமர்ந்து இங்கு நம்ம எல்லாருக்கும் அவர் அருளாசி வழங்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் இந்த வேல் பகிர்தல் விழாவை வந்து உணர்த்திக்கிட்டு இருக்காங்க. இப்போவே அதனோட சூட்சமங்கள், அதனோட ஆற்றல்கள் எல்லாம் மிளிர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு எங்கள் கோடான கோடி நன்றிகள். இங்கு நாங்களும் ஒரு அடியேனாக இருப்பதற்கு அனுமதி அளித்த அனைத்து தெய்வங்களுக்கும் பேராற்றலுக்கும் பெருமக ஆற்றலுக்கும் குருவின் திருவடிகளையும் வணங்கி அமர்கின்றேன். ஓம் அகதிஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை சபையினுடைய அற்புத தலமதின் அருகாமையில் அமர்ந்து அருள்நிலையாய் வளம் வருகின்ற செண்பகவள்ளி பூவனநாதன் அமர்ந்து அரசாளும் அற்புத தலமதிலிருந்து சிவசபை நாடி வந்து உயர்பெண் சீடராக வளம் வந்து தன்னுடைய இல்லம் முழுவதையும் சபைக்கு அர்ப்பணித்து தன் குலதெய்வத்திற்கும் மேலாக சபைதனை தன் சிந்தையில் அமிழ்த்து வைத்து ஆழ்நிலை தவம் கண்ட சித்தனின் சீடராக வளம் வருகின்ற உமக்கும் உமது இல்லான் மழலைக்கும் ஆசி வழங்கி அகத்தியன் அருளுகின்றோம்.
ஓம் அகதிஷாய நமக.
அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட அத்துணை கணங்களின் நாமங்களையும் உரைக்கின்ற பொழுதும் அத்துணை நாமங்களும் உள்ளூர் அவிழ்ந்திருக்கின்ற ஒரே ஒரு சித்தனவன் சிவமகா வாலை சித்தனே என்னும் அற்புதமான நிலைக்குள் ஆழ்நிலைக்குள் இருந்து அத்துணை ஆற்றலையும் உணர்கின்ற நிலை பெற்ற சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதிஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்ட காட்சிகள் அற்புதமான கோபுர நிலைகள், அது பின்வரும் காலங்களில் வருகின்ற அற்புதமான கோபுர நிலைகள், ஆங்காங்கு வரக்கூடிய அற்புதமான கட்டிட நிலைகளையெல்லாம் இதுகாரும் கடந்த 10-15 ஆண்டுகளாக சிவசபைக்கு நாடி வந்த சீடர்களுக்கு கண்ட காட்சிகள் தற்சமயம் இயல்பு காட்சிகளாக வலம் வருகின்ற அத்தகைய நிலை போல் உமக்கு காண்பிக்கப்பட்ட கோபுர நிலை கொண்ட காட்சிகள் இனிவரும் காலங்களில் உயர்ந்தோங்கி நிற்கும் எதிர்காலத்தில் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதிஷாய நமக.
சாய நமக.
அத்தகைய கோபுர நிலைகளையும் ஒன்றாக ஒரு குதிரை வாகனம் வந்து ஆங்காங்கு பறந்து நிற்கின்ற அற்புதமான நிலை. அது எவருடைய வாகனம்? குதிரை.
எழுந்து நின்று உரையடா. ஆற்றல் கொண்ட அற்புதமான அவதாரத்தினை சிவசபைக்கு தாரை வார்த்த அத்தகைய கல்கியினுடைய வாகனமாகத்தான் உறைந்து அனைவரும் அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அது வெறும் குதிரையாகத்தானே வந்தது. வெறும் குதிரையில் அமரப்போவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதனோட வண்ணமே வித்தியாசமாக இருந்தது.
அவதாரத்தினை இடம் மாற்றி இடம்பெயர வைத்து அவதாரத்தினை உமது கரத்தில் வழங்கிவிட்டோம் என்று பரந்தாமன் அமர்ந்து தவம் காணும் சபைதனில் அவன் அவதாரம் அல்ல, இவன்தான் அவதாரம் என்று ஏற்றுக்கொண்ட சீடர்களுக்கு அவன் வாகனம் கண்ணில் தவக்காட்சியில் தெரிகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
கல்கி அவதாரம் என்ற ஒன்று இனிமேல் வரப்போவதில்லை என்பதை அகத்தியன் ஆசி நிலையில் தெரிவிக்கின்றான், சித்தனும் அறிவிக்கின்றான், அத்துணை சித்தர்களும் தெரிவிக்கின்றார்கள். அதனை உண்மை ஊர்ஜித கூற்று என்று ஏற்றுக்கொள்கின்ற சீடர்களது சிந்தைக்குள் அவதாரமாக அவதார சித்தன் தோன்றுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஆதி இறைநிலை கொண்ட சிவசித்தன் தான் அவ அவதாரம் என்பதை ஏற்றுக்கொண்ட சபை, சபையை ஏற்றுக்கொண்ட சீடர்களுக்குள் அவன் அவதாரமாகவே காட்சி அளிப்பான் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய
இந்நிலையால் அத்துணை நிலைகளையும் ஒன்றாக்கி ஒரு நிலைக்குள் தனக்குள் கொண்டு வருகின்ற அற்புதமான ஆற்றல் எங்கிருந்து பெறப்பட்டது, எங்கிருந்து தரப்பட்டது என்னும் வினாவிற்கு விடையை இன்னும் தேடி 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 எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அதற்கு ஒரே ஒரு விடை, அதற்கு ஒரே ஒரு விடை நம்பிக்கை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
சித்தனை ஏற்றுக்கொள்கின்ற சரணாகதியோடு முழு நிலையில் ஏற்றுக்கொண்டவனுக்குள் இவர்களெல்லாம் உரைக்கின்றார்களே, ஒவ்வொரு சீடனும், இச்சீடர்கள் மட்டுமல்ல, ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற அத்துணை தேசங்களில் இருக்கும் சீடர்கள், அத்துணை நகரங்களில் இருக்கும் சீடர்களும் இவனுக்கு அங்கிருந்து சாதனத்தின் மூலமாக அழைப்பு விடுத்து, சித்தனே உமை கண்டோம், சித்தனே உம் குரலை கேட்டோம், சித்தனே இத்தகைய நறுமணங்கள் நல்நறுமணங்கள் எமது இல்லத்தில் வருகின்றன, பால திரிபுர சுந்தரி போல் உரையாடுகின்றாள் மழலை என்று உரைக்கின்றார்களே, இவையெல்லாம் என்ன நிலை, இவையெல்லாம் எத்தகைய பேர் பெற்ற பெருமகா சித்த சிவமகா நிலை, அந்நிலையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டதால் பெறுகின்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்சம் கண்டுகொண்டிருக்கின்றது. பிரபஞ்சம் எனில் ஆங்காங்கு இருக்கக்கூடிய சாதன நிலைகளில் இதையெல்லாம் கண்டுகொண்டுதான் இருக்கின்றார்கள். மற்ற சாதன நிலைகளில் வரக்கூடிய அத்தகைய பதிவுகளை எல்லாம், அவரவர்கள் காட்டுகின்ற பதிவுகளை எல்லாம் ஒரு முறை பார்த்தால் அதனை உதாசீனம் செய்வார்கள். இப்பதிவினை ஒரு முறை பார்த்தால் மறுமுறை பார்க்காது அவன் மனம் செல்லாதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு மறுமுறை மறுமுறை பார்க்கின்ற பொழுது அவனுக்குள் எழுகின்ற ஒரு தீ ஜுவாலை, ஒரு தீ பொறி இருக்கின்றது. அப்பொறியினுடைய ஒரு நிலையில் பற்றி எரிகின்ற ஜுவாலைதான் என்னுடைய சீடர்கள் எல்லாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
அப்பொறி நிலைக்குள் இருந்து பெறப்பட்ட அற்புதமான ஆற்றல் தனை உணர்ந்த ஜோதியாக வலம் வருகின்றார்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொண்ட மனம் வராத சித்தன் உரைத்தவாறு அனைவரும் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக தான் பெரும் ஞானி என்கின்ற நிலைதனை உள்வைத்து வலம் வருகின்றவன் அவன் உள்ளுக்குள் சென்று ஒரு நொடி யோசிக்கின்ற பொழுது, ஆராய்கின்ற பொழுது, எதனை வைத்து தன்னை ஞானி என்று உணர்ந்து கொண்டிருக்கின்றோம், எதை வைத்து தான் இத்தகைய படாடோப ஆடம்பர நிலை கொண்ட ஒய்யாரத்தில் அமர்ந்திருக்கின்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு நொடி அவன் சிந்தைக்குள் அவன் அதனை எண்ணுவானே ஆயின் அவன் சிவசபை நாடி வருவது நிச்சயம் இவன் உரைத்தவாறு என்ற அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவதாரத்தினை பெற்ற சபை, ஒரு அவதாரத்தினை தடுத்து நிறுத்திய சபை, இனி யாம்தான் அவ அவதாரம் என்று பிரபஞ்சத்திற்கு அறிவிக்கின்ற ஒரு தைரியமான சபை இருக்குமெனில் அது யாம் அமர்ந்த சபை மட்டுமே என்ற அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.